வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி தின்று கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பார், கனக சித்தர் வந்து வந்து காய சுற்றி விளைப்பார். தேனருவி திரையெழுப்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும். கூனலினம் பிறை முடித்த வேணியலங்கார குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே.
வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சி நூல்ல இடம்பெறக்கூடிய குறத்தி மலைவளம் கூறுதல் பகுதியில் உள்ள வானரங்கள் கனி கொடுத்து அப்படிங்கிற பாடலுடைய விளக்கத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. திருக்குற்றால குறவஞ்சி. குறவஞ்சிங்கிறது சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்று. முத்தமிழ் சார்ந்த இயல், இசை, நாடகம் மூன்றோட சிறப்பையும் இந்த குறவஞ்சி இலக்கியத்துல பார்க்க முடியும். குறவஞ்சியோட கதை என்ன அப்படின்னா, பாட்டுடை தலைவன் வீதி உலா வரும்போது அவனை பாக்குறதுக்காக மக்கள் கூட்டம் நிறைந்திருக்கு. இந்த இடத்துல தலைவியும் ஒருத்தி. பாட்டுடை தலைவனை பார்த்து அவன் மேல காதல் கொள்றா. தன்னுடைய காதல் நிறைவேறதுக்காக குறத்தி பெண்ணை அழைத்து அவர்கிட்ட குறியும் கேட்கிறா. குறத்தி பெண் தலைவியோட காதல் நிறைவேறும்னு அவளுக்கு ஏற்றார் போல குறி சொல்லி அவகிட்ட இருந்து பரிசுகளையும் பெறா. அதுக்கப்புறமா குறத்தி அவனுடைய கணவனை சந்தித்து ரெண்டு பேரும் உரையாடக்கூடிய நிகழ்வும் இந்த குறவஞ்சி இலக்கியத்துல இடம்பெறும். இது குறவஞ்சி கதை. குறவஞ்சி இலக்கியம் பத்தி முழுமையான தகவலுக்கு ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததா திருக்குற்றால குறவஞ்சி இலக்கியத்தை பத்தி பார்க்கலாம். குற்றாலம் அப்படிங்கிற ஊரோட சிறப்பை பத்தியும் அங்கு கோவில் கொண்டுள்ள ஈசனான குற்றாலநாதருடைய சிறப்பை பற்றியும் அவன் மீதான தெய்வ காதல் குறித்த கற்பனை பற்றியும் பாடப்பட்டுள்ளது இந்த திருக்குற்றால குறவஞ்சி இலக்கியம். திருக்குற்றால குறவஞ்சியுடைய பாட்டுடை தலைவன் குற்றாலத்தில் எழுந்தருளியுள்ள குற்றாலநாதர், தலைவி வசந்தவல்லி. இந்த குற்றால குறவஞ்சியோட கதை என்ன அப்படின்னா, வசந்தவல்லி பந்தாடிட்டு இருக்கிறா. அந்த சமயத்துல குற்றாலநாதர் வீதி உலா வராரு. அவரை பாக்குறதுக்கு மக்கள் கூட்டம் அதிகமா இருக்குது. அதை கேள்விப்பட்ட வசந்தவல்லி அவரை பாக்குறதுக்காக அந்த கூட்டத்தோட போய் நிக்கிறா. அப்போ வசந்தவல்லியோட தோழி சிவபெருமான் குறித்த புகழ் அனைத்தையுமே சொல்றா. அதை கேட்ட வசந்தவல்லிக்கு குற்றாலநாதர் மீது காதல் வர ஆரம்பிச்சது. தன்னுடைய காதல் நிறைவேறதுக்காக குறத்தி பெண்ணை அழைத்து குறி கேட்கிறா. குறத்தி தன்னுடைய மலை வளத்தையும் தன்னுடைய தொழில் சிறப்பையும் சொன்னதோடு குற்றாலநாதருடைய சிறப்பையும் சொல்லி அவளுடைய காதல் நிறைவேறும் அப்படிங்கிறதையும் சொல்லி பரிசு பெற்று செல்றா. இதுதான் இந்த திருக்குற்றால குறவஞ்சியுடைய கதை.
திருக்குற்றால குறவஞ்சி நூலின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இவர் பதினெட்டாம் நூற்றாண்டில் தென்காசிக்கு அருகில் உள்ள மேலகரம் என்னும் ஊரில் வாழ்ந்து வந்தவர். சைவ வேளாளர் குலத்தை சார்ந்தவர். திருக்குற்றால குறவஞ்சி மட்டும் இல்லாம திரு குற்றாலநாதர் மீது பதினான்கு நூல்களை பாடியுள்ளார். இப்போ திருக்குற்றால குறவஞ்சியில் இடம்பெற்றுள்ள பாடலை பத்தி பார்க்கலாம். குறத்தி மலைவளம் கூறுதல் பகுதியில இடம்பெற்றுள்ள பாடல் வானரங்கள் கனி கொடுத்து அப்படிங்கிற பாடல்.
வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி தின்று கனிகளுக்கு வான்பவிகள் கெஞ்சும் காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பார் கனக சித்தர் வந்து வந்து காய சுத்தி விளைப்பார் தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும் கூணலினம் திரை முடித்த வேணியலங்கார குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே.
அடுத்து பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். குறத்தி தான் வாழக்கூடிய மலை வளத்தை பத்தி சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, மந்திங்கிறது பெண் குரங்கு. ஆண் குரங்கு தனக்கு துணையா இருக்கக்கூடிய பெண் குரங்குக்கு உண்ணுவதற்காக பழங்களை பறிச்சு கொடுக்குதாம். அந்த பெண் குரங்கு அந்த பழங்களை சாப்பிடும் போது சில பழங்கள் கீழே விழுது. அதை பார்த்த வானவர்கள் அந்த சிந்தக்கூடிய பழங்களை மட்டுமாது எங்களுக்கு தரலாமே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். வானவர்கள் கேக்குறத பார்த்த அந்த மலைநாட்டு மக்கள், நீங்க விரும்பக்கூடிய பழங்கள் திருக்குற்றால மலையில நிறையவே இருக்கு, அதனால இங்க வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம வானத்தின் வழியா செல்லக்கூடிய சித்தர்கள் இந்த மலையோட வளத்தை பார்த்து இங்கு வந்தது மட்டும் இல்லாம அவங்களுடைய சித்து வேலைகளை எங்களுடைய மலைநாட்டு மக்களுக்கு காமிச்சு அவங்கள மகிழ்ச்சி படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் குற்றால மலையில இருந்து அருவி கொட்டும் போது அதுல இருந்து மேல எழக்கூடிய சாரல் வானத்துல இருந்தே அந்த குற்றால அருவி கொட்டுவது போல காட்சி தருமா. இது எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த அருவி வானத்துல இருந்து விழுறது போலவும் இதனால சூரிய பகவானுடைய வேலைகள் கெட்டு போறது போலவும் இருக்கு அப்படிங்கிறாங்க. எதனால அப்படின்னா, வானத்துல இருந்தே அருவி விழும்போது சூரிய பகவான் குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்ல செல்லும் போது அந்த குதிரைகளுடைய கால்களும் அந்த தேருடைய சக்கரமும் அந்த அருவியில கீழே வழுக்கி விழுதாமா. இத கற்பனை நயத்தால ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி பல வளங்களை கொண்ட எங்களுடைய மலை எது அப்படின்னா, இளம் பிறைய தலையில சூடி இருப்பவனும் நீண்ட ஜடைமுடியை உடையவனுமான குற்றாலநாதர் எழுந்தருளி இருக்கக்கூடிய திரு குற்றாலமாகிய திரிகூட மலைதான் நாங்க வாழக்கூடிய இந்த மலை. இந்த மலை நாட்டுலதான் இவ்வளவு வளங்களும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி குறத்தி தான் இருக்கக்கூடிய மலைநாட்டுடைய வளத்தை பத்தி எடுத்துரைக்கிறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த கருத்துக்களோடு இந்த பதிவு முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திப்போம். நான் தமிழ்நதி. நன்றி.